என் பேர் ஜலபதி, Pudurnadu, Thirupathur மாவட்டம். இது இந்த வண்டி வந்து seven HP. Tractor ஓட்டினா ஆயிரத்தி முந்நூறுரூபா ஒரு மணி நேரத்துக்கு. இது ரெண்டு லிட்டரு ஒரு மூணு ஏக்கரா அப்படி ஓட்டலாம். இது எடுத்ததுனால எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது.
எங்கள் ஊர் வந்து Thirupathur இல், Thirupathur டிஸ்ட்ரிக்கு, புதூர்நாடு. புதூர்நாடு அடுத்து வளரம்பட்டு கிராமம். என் பேர் மகாவிஷ்ணு, எங்கள் அப்பா பேர் வந்து சேசுபதி. மிஷின் எப்படின்னா நல்லா இருக்குது. நாங்கள் கால் பண்ணி டூ டேஸ்னால் எஸ்ஐ டெலிவரி, டோர் டெலிவரியே பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்குது, மெயின்டெனன்ஸும் கொஞ்சம் பரவாயில்ல.
Thirupathur மாவட்டம் புதூர் நாடு அடுத்த வழுதலம்பட்டு கிராமம். என்னோட பேர் வந்து சிவபிரகாசம். நாங்கள் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்தோம், AgroTek company வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தோம். அதில் வந்துருச்சு. எங்களுக்கு வந்து நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்டோம். இந்த மாதிரி கம்பெனி சைடில் வந்து கேட்டாங்க. மற்ற கம்பெனியோட எங்கள் கம்பெனி வந்து நாங்கள் ரேட் வந்து ஃபிக்ஸடாக பண்ணி தரோம், நாங்கள் எல்லா பேஜ் வந்து அட்டாச்மெண்ட் வந்து எல்லாமே நாங்கள் பண்ணி தரோம் அது மாதிரின்னு சொன்னாங்க. அது மாதிரி பண்ணி சொல்லும் போது எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதினெட்டு வண்டிக்கு மேலே வந்து அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. வண்டி டீசல் மைலேஜ் எல்லாமே நல்லா தரதுனால ஒரு பதினேழு வண்டிக்கு எங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி எங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால வாழைத்தோட்டம் இந்த மாதிரி நெல் கலங்கியெல்லாம் ஓட்டுறதுக்கு வந்து எங்களுக்கு நல்லா ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. டீசலும் எங்களுக்கு நல்லா வந்து மைலேஜ் தரும். டிராக்டர் வந்து ஓட்டும் போது வந்து மணிக்கு வந்து எங்களுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறுபா வாங்குறாங்க. எங்களுக்கு வந்து ஒரு முந்நூறுரூபா டீசல் போட்டாவே அந்த செலவு வந்து எங்களுக்கு மிச்சமாகுது. அந்த டிராக்டர் கொடுக்க வேண்டிய செலவு வந்து எங்களுக்கு மிச்சமாகுது. எல்லாம் லைக் பண்ணுறாங்க. கம்பெனி வந்து நல்லா ஓரளவுக்கு இருக்குது. எங்களுக்கு வந்து நல்லா லைக் பண்ணுறாங்க. நிறைய மிஷின் வந்து இன்னும் கேட்டுன்னு இருக்காங்க. கம்பெனி சைடில் நாங்கள் எவ்வளோ மிஷின் கேட்டாலும் நாங்கள் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.